வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்றைக்கு வந்து மைண்ட் your மைண்டில் வந்து சோமவல்லியப்பன் சாரோட ரெண்டு கதைகள் சொல்லியிருந்தாங்க. சேவா, அதாவது ரொம்ப சின்ன கதைங்க தான். அந்த கதை வந்து ரொம்ப மன மக்கள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சு நிறைய கலந்துரையாடல் பல கோணங்களில் பண்ணோம். அந்த அலசல் அதெல்லாம் கேட்டுட்டு சோமவல்லியப்பன் சார் அவருடைய பின்னோட்டத்தை கொடுத்துருந்தார். அந்த பின்னோட்டம் இதில் இணைச்சிருக்கேன், எல்லாரும் கேளுங்க. கதையும் இருக்குது, அந்த சோமவல்லியப்பன் சார் பின்னோட்டமும் இருக்குது. அதை தவிர நேற்றைக்கு நடந்த கலந்துரையாடலோட லிங்க்கும் கீழே இருக்குது, நீங்கள் பாருங்கள். மகிழ்ச்சி, நன்றி.
வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி சார். ஒரு ஆபீஸ் வேனும் நாலு அற்புத இளைஞர்களும். கீன் கீன்னு சத்தம் கேக்குது. இந்த முறை அந்த வேன் டிரைவர் நீ வரியா இல்ல நான் கிளம்பட்டுமா அப்படின்னு அதட்டுற மாதிரி இருந்துச்சு அந்த சத்தம். ராகவன் அலுவலகம் செல்லும் வேன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுச்சு. அப்ப ராகவன் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவரு ஸ்பிரிங்கு பொம்மை மாதிரி எந்திரிச்சு அலறி அடிச்சு எந்திரிச்சுன்னு, அட பாவிங்களா இப்படி ஆறு அடிக்கிறீங்க, நான் மட்டும் இந்த வேனை விட்டேன்னா நாற்பது கிலோமீட்டர் லொங்கு லொங்குன்னு பஸ்ல போய் ஆஹ் ஆபீஸ்க்கு போய் சேரும் போது லேட்டா போயிரும், கிளம்பணும்னு சொல்லிட்டு இட்லிய வாயில வச்சிருந்தாரு. பாதி இட்லி தட்டுல இருந்துச்சு. அதோட அவசரமா ஓடி கை கழுவ போகும்போது மகள் சுமதி கீழே போர்வையை விரிச்சு அயன் பண்ணும்போது இவர் அதை ஃபுட்பால் மாதிரி தட்டி சுமதி கையில சுற்றுச்சு. ஐயோ சுற்றுச்சேன்னு அந்த பொண்ணு கத்தும் போது திருப்பியும் கீன் கீன்னு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் கேட்டோடனே ரம்யா, அவரோட மனைவி ரம்யா வந்து கலவரம் ஆயிட்டாங்க. இவர் அரையர் அடிச்சு ஓடும் போது அந்த போர்வை தடுமாறி இவர் தரையில வந்து அஹ் குப்புற விழுந்துட்டாரு. அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா நல்ல வேளைக்கு அவர் சட்டையில சாம்பார் படல. போய் கையை கழுவிட்டு அஹ் பாலிஷ் போடாத ஷூவையும் சாக்ஸையும் கையில எடுத்துக்கிட்டு பேக்கை எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கதவை திறந்துக்கிட்டு கீழே இறங்கி ஓடுறாரு. இறங்கி ஓடும் போது முதல் மாடியை இறங்கிட்டாரு. ரெண்டாவது மாடியை இறங்கும் போது காய் பழம் காய் விற்கிற முனியம்மா அந்த அம்மா கூடையோட மேல ஏறி வருது. இவர் அரசு பேருந்து மாதிரி அந்த அம்மா மேல மோத போயிட்டாரு. நல்ல வேளைக்கு மோதல, அந்த அம்மா விழல. இவரோட ஷூ போய் அந்த கூடைக்குள்ள விழுந்து ரெண்டு தக்காளி ஷூக்குள்ள போயிடுச்சு. அதை லாபகமா அவர் எடுத்துக்கிட்டு கீழே ஓடினாரு. அந்த அம்மா பயங்கரமா திட்டுச்சு அவரை. ஆனா அதை அவர் காதலே வாங்கிக்கல. பின்னாடியே ரம்யா ஓடி வந்தாங்க. மணல் ராலி மாதிரி ஆஹ் முனியம்மா மேல மோதி முனியம்மா கீழே விழுந்து ஆஹ் எல்லாமே கீழே கொட்டி போய் அவங்க ரொம்ப கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அத ரம்யாவும் பொருட்படுத்தாம அவங்களும் கீழே ஓடியாராங்க. ஒரு வழியா கீழே வந்துடுறாரு. வந்த உடனே கதவை திறந்துகிட்டு வேன் கிட்ட போன உடனே ஜனவரி ஒன்னாம் தேதி பெருமாளை பார்த்த மாதிரி இருந்துச்சு அந்த வேனை பார்த்ததுக்கு. உள்ள ஏறி போய் உட்கார்ந்தாரு. உட்கார்ந்து உட்கார்ந்த உடனேதான் பெருமூச்சு போட்டுரு, அப்பாடா ஒரு வழியா வந்துட்டோம் வேனுக்குள்ள அப்படின்னு. அப்போ ரம்யா பின்னாடியே ஓடியாந்தவங்க அவர் மடியில லஞ்ச் பாக்ஸ வச்சாங்க சூடா வச்சுட்டு எப்பயும் பாடுற பாட்டுதான், நீங்க சாயங்காலம் சீக்கிரமா வந்துருங்கன்னு சொன்னாங்க. இவர் அதை சட்டையே செய்யல. வேன் கிளம்பிருச்சு. பார்த்தா அவர் பக்கத்துல உட்கார்ந்த accountant Srinivasan English paper Hindu படிச்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னையா சீனு, எப்பயுமே தினத்தந்தி படிப்பா, இன்னைக்கு ஆபீஸ்ல இருக்க இந்த ஹிந்து பேப்பரை படிக்கிற, என்ன ஏதாவது வேலை தேடுறியா அப்படின்னு அவரு don't disturb me அப்படின்னாரு. என்னையா இங்கிலீஷ்லாம் பேசுற, காத்தால உங்க வீட்டு மாமி ஆஹ் ஜவ்வு மாதிரி ஒரு பொங்கலை குடுக்கறதுக்கு பதிலா கார்ன்பிளாக்ஸும் பிரெட்டும் கொடுத்தாங்களா அப்படின்னோடனே அவர் திரும்பி பார்த்து முறைக்கிறாரு. இவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என்னடா இந்த வேன் அமைதியா இருக்கு, எப்பயுமே சத்தமா இருக்குமே, இன்னைக்கு எந்த சத்தமும் இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்துல பக்கத்துல இருந்த குமாரை பார்த்து, என்ன குமார் அவர் இங்கிலீஷ்ல பேசுறாரு, ஆஹ் ஹிந்து பேப்பர் படிக்கிறாரு, என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்னு கேக்குறாரு. கேட்டோடனே குமார் எதுக்கு எடுத்தாலும் ஆ ஆன்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறவரு உம் உம் தலையாட்டுறாரு. அவருக்கு இன்னும் குழப்பம் ஜாஸ்தியாகுது, என்னடா இவனும் மூணு சைலண்டா தலையாடுறான் அப்படின்னு. அப்ப சந்துரு டிரைவர் சந்துரு பார்த்து நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு. அப்ப கொஞ்சம் பயம் வருது. அதுக்கப்புறம் காளியப்பன் ஹாஸ்டல் வாசல் வருது. அந்த அந்த ஸ்டாப்ல நிக்குது வண்டி. நிக்கும் போது அங்க கார்த்திக் ஏறுவாரு. கார்த்திக் வரல. எப்பயுமே அந்த வேன்ல எல்லாருமே அஹ் வருவானா அவன் வருவானா அப்படின்னு பாட்டு பாடுவாங்க. அன்னைக்கு பாட்டும் பாடல யாருமே. கார்த்திக்கும் வரல. கார்த்திக் ஆன் டியூட்டி இருக்கான்னு கிண்டல் பண்ணுவாங்க, அதுவும் யாருமே பண்ணல. இவருக்கு அவர் வேன்குள்ளதான் இருக்குமா இல்ல வேற எதுக்குள்ள இருக்குமானே தெரியல, கன்ஃபியூஷனா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சந்துரு பஸ் வேன் எடுக்க போறாரு. அப்ப குமார் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாங்க. அப்பையும் கார்த்திக் வரல. அதுக்கப்புறம் வந்து இவர் இவர் நினைக்கிறாரு டிரைவர், இவர் வருவாரா இல்ல இவர் லீவான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் அமைதியா இருக்காங்க அப்படின்னு மனசுக்குள்ளே சந்துரு வந்து சலிச்சுக்கிறாரு. சரி வேனை எடுத்துடலான்னு எடுக்கும் போது வேனுக்கு முன்னாடி இந்த போலீஸ் ஜீப் வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அந்த ஆட்டோல இருந்து கார்த்திக் கீழே இறங்கி உள்ள வந்து ஏறாரு. எப்பயுமே கார்த்திக் உள்ள ஏறினோன்னு எல்லாருமே நல்லா பேசுவாரு. ஆனா அன்னைக்கு பேசவே இல்லை. கம்பிய புடிச்சுக்கிட்டு விவேக் வந்து படத்துல எல்லாருக்கும் ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துடுறாரு. இன்னும் இவருக்கு ஜாஸ்தி குழப்பமாகுது, என்ன எல்லாரும் ஒழுங்கா ஜென்டில்மேன் மாதிரி இந்த ஆபீஸ்ல இருக்காங்களேன்ட்டு திருப்பியும் போய் சீனுவோட பேப்பரை புடிச்சு இழுக்கிறாரு. சீனு சொல்றாரு, please allow me to read அப்படிங்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் நம்ம வேன் இவ்ளோ அமைதியா இருக்கு, நம்மளுடைய மேனேஜர் ஜேக்கப் வந்திருக்காரா அப்படின்னு அவர் வந்து அந்த இங்கிலீஷையும் மறந்து அவருடைய தாய்மொழி பயத்துல தாய்மொழியிலே இல்ல இல்லன்றாரு. இவருக்கு நம்பிக்கை வரல ராகவனுக்கு. உடனே ராகவன் இப்படி திரும்பி முன்னூத்தி அறுபது டிகிரி தலையை திருப்பி கடைசியில ராகவன் எங்கேயாவது வேன்ல உட்கார்ந்துருக்காரான்னு திரும்பி பார்த்தா, கடைசியில பின்னாடி பார்த்தா ஒரு அழகான காலேஜ் போற பொண்ணு, நல்ல செக்க செவேன்னு இருக்கு, தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சிருக்கு, ப்ளூ கலர் சுடிதார் போட்டு உட்கார்ந்துருக்கு, சின்ன பொண்ணா இருக்கு. இத பார்த்த உடனே ராகவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுது, யாரா இந்த பொண்ணுன்னு. திருப்பியும் ஸ்ரீனிவாசன் காலை அழுத்தி யாரு ஸ்ரீனிவாசன் அது அப்படின்னு கேட்டோடனே ஸ்ரீனிவாசன் பேப்பரை கீழே இறக்கி சொல்ல போறதுக்குள்ள டிரைவர் சந்துரு சொல்றாரு, அந்த பொண்ணு காலேஜ் பிள்ளை படிக்குது, நம்ம ஆபீஸ்க்கு ஒரு மாசம் ட்ரைனிங்க்கு வருது, மந்த வழியில தான் ஏறிச்சு, அப்படின்னு சொல்றாரு. அத கேட்ட உடனே ராகவன் அப்படியா வாயை திறந்து சொல்ல வந்தவரு அந்த அப்படியாவை முழுகிட்டு is it அப்படின்னு மெதுவான குரல்ல சொல்றாரு. மத்தவங்க ராகவனை பொறாமையா பாக்குறாங்க. இந்த கதையை சோமவள்ளியப்பன் அவர்கள் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி நாலுல எழுதியிருக்காங்க. இவ்வளவு நேரம் கேட்ட அனைவருக்கும் நன்றி.
ஆபீஸ் வேனும் நாலு அற்புத இளைஞர்களும் என்பது ஒரு வித்தியாசமான ஜான்ல எழுதணும் அப்படிங்கிறதுக்காக எழுதின கதை. நகைச்சுவை கதைகள் நமக்கு எழுத வருவான் என்று பார்ப்பது. அதில் அதே போல் முன்பகுதி ரொம்ப வேகமாக எழுதணும், அதை படிக்கிறவங்களுக்கு ஒரு ரேசிங் ஸ்பீடு இருக்கணுங்கிறதுக்காக எழுதின கதை அது. சிலர் ச மிக சரியாக கண்டுபிடிச்சது போல் முதல் பகுதி ரொம்ப வேகமாகவும் ரெண்டாவது பகுதி வந்து அப்படியே வேன்குள்ளார வித்தியாசமான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அது ஒரு அமைப்பு. நான் முதல் பகுதியில் பேசுகிற பொழுது திருமதி கல்யாணி ஸ்ரீதர் அவர்கள் பேரை சொல்ல விட்டுட்டேங்கிறத நான் அதை திருப்பி ப்ளே பண்ணி கேட்டபோது தான் எனக்கு தெரிஞ்சுது. அவர்கள் பேரை நான் குறிப்பிட விட்டது தவறு. அவர்களும் அந்த புத்தகத்துக்கு இத்தனைக்கும் அவங்க வந்து அணிந்துரை கொடுத்துருக்கிறார்கள். இந்த கதை அற்புத வேன் அற்புத இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் எல்லா காலத்துலேயும் இளைஞர்கள் தான். அதை சிலர் குறிப்பிட்டாங்க, இருபது வருஷம் முன்னாடி இருந்தாலும் இப்படி தான் இருக்கும், இருபது வருஷம். அது வந்து ஒரு எதிர்பார் ஈர்ப்பு, ஆப்போசிட் ஜெண்டரை பற்றி ஒரு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி. பெண்கள்கிட்டையும் அது இருக்கலாம். ஒரு ஆண் எழுத்தாளராக என்னால் அது உணர்ந்து எழுத முடியல. ஆனால் நிச்சயமாக ஆண் எழுத்தாளர்கள்ட்ட அப்படி, ஆண்கள்கிட்ட அப்படி ஒன்று இருக்குது. அதில் ஒருத்தர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க, இதே இதில் ஒரு ஒரே ஒரு ஆண் வந்திருந்தால் என்ன இருக்குங்கிறது. அது ஒரு வித்தியாசமான கற்பனை. எனக்கு கூட அது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆமாம் இல்லை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா யாரும் கண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, இன்னும் கூட அதிகமாக போய் அவரை ரேக் பண்ணுவாங்கன்ற அளவுக்கெல்லாம் யோசித்தாங்க. அதுதான் வந்து ஒரு கதையை விவாதிக்கிற போது கிடைக்கிற புதிய விஷயங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சோஷியல் கேப் இருக்குது. அப்புறம் முதல்ல எல்லாம் வந்து பெண்களை ஆண்களை சந்திச்சுக்கிறதே ரொம்ப குறைவாக இருக்கும், பார்த்தாலே ஓடுவாங்க. அப்படியெல்லாம் இருந்த ஒரு காலகட்டம். அல்லது அந்த காலகட்டம் முடிவுக்கு வருகிற பீரியட் நான் இந்த கதையை எழுதுனது. அலுவலகத்துக்கு காலையில் போகிற அந்த அவசரங்களும் எங்கேயாவது பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ஸ்கூலுக்கு கிளம்புற நிலைமையும் அப்படி தான் இருக்கும். அலுவலகம் வந்து தூரத்தில் இருக்கிற ஒரு அலுவலகத்துக்கு கிளம்புற அந்த அனுபவம். இதில் வந்து முகமூடியெல்லாம் சொல்லிட்டாங்க. நான் இதை நீங்கள் பேசுகிற போது எனக்கு தோன்றிய ஒன்று வந்து ஹாவ்த்ரோன் எஃபெக்டுன்னு ஒன்று இருக்குது. ஆர்கனைசேஷன் பிஹேவியரில் சொல்லுவாங்க, ஹியூமன் ரிலேஷன்ஸ் மூமெண்ட்டினுடைய தொடக்கமே ஹாவ்த்ரோன் எலக்ட்ரிக் கம்பெனியில் நடந்த ஹியூமன் ரிலேஷன்ஸ் ஸ்டடி தான். அங்கே வந்து அவங்க ஹியூமன் ரிலேஷன்ஸை ஸ்டடி பண்ண வரல, ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அங்கே இருக்கிற ஹைஜீன் ஃபேக்டர்ஸை சிலதை இம்ப்ரூவ் பண்ணி லைட்டிங், டேபிள் ஹைட்டு அதெல்லாம் பண்ணால் ப்ரொடக்ஷன் இம்ப்ரூவ் ஆகுதான்னு பார்த்து அது இம்ப்ரூவ் ஆகுதுங்கிறத நோட் பண்ணிக்கிட்டு, ஆமாம் there is a linear கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிச்சுட்டு போகிறதுக்காக எல்லாம் வைண்டப் பண்ண பிறகும் மேலே போன ப்ரொடக்ஷன் குறையவே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்போ தான் அந்த புது ஃபேக்டர் வெளியில் வந்தது. அதாவது the effect of being observed. நாம் நாமாக இருப்பது வேறு, நம்மை மற்றவர்கள் கவனிக்கிறார்கள் என்போது இருப்பது வேறு. மேடையில் இருக்கையில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க சில பேர், நம்மளை எல்லாம் பார்க்குறாங்களே, கேமரா முன்னாடி கவனமாக இருப்பாங்க. அது போல தான் ஒரு ஒரு பெண் வந்துட்டாங்க. அந்த பெண்ணை இவங்க ஒன்றும் பெரிய கற்பனையில் இல்லை, ஆனாலும் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஹர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை அழகாக சில பேர் சொன்னாங்க. இங்கிலீஷ் புஸ்தகம் வச்சுட்டு சுற்றுவோம், இங்கிலீஷில் போய்ட்டு விடுவாங்க, நாங்கள் பார்த்தது இல்லையா, நாங்களே பார்த்துருக்கோம் என்று கூட சில பேர் சொன்னாங்க. இது இயல்பாக இருக்கிறது தான். இது ஒரு சிறிய போகிற போக்கில் ஒரு தினசரி வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை பதிவு பண்ணுற ஒரு கதை. அதையும் நல்லா சிறப்பாக விவாதித்தீங்க. ரெண்டும் ஒருங்கிணைந்து வந்ததுனால இந்த கதை கொஞ்சம் கூடுதல் கவனம் பெற்றிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.